துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய். யார் இந்த தேவதை, யார் இந்த தேவதை, ஒரு கோடி பூக்கள்.
Excuse me mister.
Sorry சாரிங்க சாரிங்க ஐஷு, ஏதோ உங்களை இப்படி ஆஃப் சாரியில் பார்த்த உடனே கிட்ட வந்துட்டேன். சாரி.
பரவாயில்ல. சரி போலாமா?
ம் ம் கண்டிப்பா போலாம், வாங்க போலாம். டேய் செல்வா, நீ சொன்னதுனால தான் இந்த சிட்டெரும்பு ஹாஃப் சாரி கட்டியிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி மட்டும் இருந்ததுன்னா டேய்
என்ன சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
இதோ கொஞ்ச நேரத்துல புரிஞ்சிடும். மச்சான், ஓ மச்சான் கூப்பிட்டுறேன். டேய் மச்சான் ஓடி வா. மச்சான் நமக்குள்ள ஃபைல்ஸ் பார்க்க வேண்டிய வேலை இருக்கு, போய் பார்க்கலாமா? ம் ஆமாண்டா கண்டிப்பா வா, நம்ம போவோம்.
பக்கம் பக்கம் யாரும் இல்லை, அப்போதும் நான் சொல்லவில்லை. தனிமையில் இருந்தாலும் மனதுக்குள் சொன்னேன்.
நெருக்கமாக நிற்க துணிச்சலுமில்லை, விட்டு விலகி நடக்க மனம் வரவில்லை.
சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன். காதல் சுகமானது.
என்ன உன் பிரச்சனை? உனக்கு இப்ப என்ன தெரியும்? நான் உன்னை லவ் பண்றேனா இல்லையான்னு தெரியணும், அதானே? ஆமா, நான் உன்னை லவ் பண்றேன். I love you D, I do love you D. Akash, அது இல்லைங்க. எதுவும் இல்லை, நீயும் என்ன லவ் பண்ற, எனக்கு நல்லாவே தெரியும். சும்மா ஏதேதோ சொல்லி என்ன மழுப்ப பார்க்காத, சரியா? நான் உன்னை லவ் பண்றேன்டி, நீயும் என்ன லவ் பண்ற, அது எனக்கு தெரியும். உங்க அம்மா சொல்றாங்கன்னா தயவு செஞ்சு என் மனசை காயப்படுத்திடாதடி. ஆகாஷ், நீ சொல்லுடி, என்ன லவ் பண்றேன்னு சொல்லுடி. I love you Akash. Yes, do love you D.
<laughs>
குரு குரு பார்வையால் கொஞ்சம் கடத்துறே.
குளிருக்கும் நெருப்புக்கும் நடுவில நிறுத்துறியே.
யாரிந்த தேவதை, யாரிந்த தேவதை, ஒரு கோடி பூக்கள்.
Excuse me mister.
Sorry சாரிங்க சாரிங்க ஐஷு, ஏதோ உங்களை இப்படி ஆஃப் சாரியில் பார்த்த உடனே கிட்ட வந்துட்டேன், சாரி.
ம் பரவாயில்ல. சரி போலாமா?
ம் ம் கண்டிப்பா போலாம், வாங்க போலாம். டேய் செல்வா, நீ சொன்னதுனால தான் இந்த சிட்டெரும்பு ஹாஃப் சாரி கட்டியிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி மட்டும் இருந்ததுன்னா டேய். இப்போ என்ன ஐஷு பண்றது? ஸ்டாலின் நேத்தே முடிஞ்சிருச்சாமா? நீங்க டீட்டெயில் சரியா கேட்கலையோ?
ம் ஆமாங்க, நான் நேற்றே கரெக்டாக கேட்டிருக்கணும். சாரி, நான் சரியாக கேட்காம விட்டுட்டேன். உங்களை வேற இந்த லீவ் நாளில் இவ்வளோ அலைய விட்டுட்டேன். I'm so sorry.
ம் இல்லை, இதுவும் நல்லா தானே இருக்கு. ம் இல்லை இல்லை, அதனால என்னங்க இருக்கு, பரவாயில்ல.
ம் சரி, அப்போ ஸ்டால் க்ளோஸ் ஆயிடுச்சுல. சரி நம்ம வீட்டுக்கு போகலாமா?
ஐயோ, அவ்வளோ சீக்கிரம் வீட்டுக்கு போகணுமா? வரும்போது உன் கூட சுத்தணுமான்னு யோசிச்சேன், ஆனா இப்போ உன் விட்டுட்டு போகணுமான்னு யோசிக்கிறேனே. ஆ இல்லை ஐஷு, வெளியிலன்னு வந்தாச்சே, நீங்க வேற எங்கன்னா போகணுமான்னு சொல்லுங்க, நான் வேணா கூட்டிட்டு போறேனே.
அது சரிங்க, என் கூட வெளியில வரதுக்கு ரொம்ப யோசிச்சீங்க. நேத்தெல்லாம் வரவே மாட்டேன்னு அடம் பிடிச்சீங்க. இப்போ என்னடானா வீட்டுக்கு போகலான்னு சொன்னா வீட்டுக்கு போகணுமா, வேற எங்கன்னா போகணும்னு சொல்லுங்க, கூட்டிட்டு போறேன்னு சொல்றீங்க.
ம் அப்ப நீ ரவுடி மாதிரி இருந்த, இப்ப எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கே, அதான் உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விட மனசு இல்லை.
ஹலோ ஹலோ மிஸ்டர், என்னங்க என்ன யோசிக்கிறீங்க?
ம் ஒன்றும் இல்லை சிட்டெரும்பு, சும்மாதான்.
மிஸ்டர் அது என்ன சிட்டரும்பு?
ம் சிட்டெரும்பு தான் நம்மளை சும்மா நொய்யோ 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 நொய்யோன்னு நோண்டிக்கிட்டே இருக்கும். பக்கத்தில் வந்து சின்னதாக கடிச்சு வச்சாலும் ரிஸ்ஸாக வலிக்கும்.
அப்ப நான் உங்களை நொய்ய நொய்யன்னு தொல்லை பண்றேன்னு சொல்றீங்களா?
ம் தொல்லை பண்ணாலும் தப்பு இல்லைன்னு சொல்கிறேன். நம்ம தாயி, நீங்கள் எப்படி நினச்சிக்கிட்டாலும் சரி, வேற எங்கன்னா போகணுமான்னு சொல்லுங்க, நான் வேணா கூட்டிட்டு போறேன்.
வேற எங்க? எனக்கு இந்த ஊர்ல வேற எதுவும் தெரியாதே.
ம் உங்களுக்கு இப்போ வீட்டுக்கு போகணும்னு தான் தோணுதா என்ன?
அப்போ நீங்க என்ன வெளியில எங்க கூட்டிட்டு போறேன்னு சொல்றீங்களா? உங்களுக்கு பரவாயில்லையா?
பரவாயில்லன்னு தான் சொல்லிட்டேன் சிட்டெரும்பு, நீ மட்டும் ஊன்னு சொல்லு, எங்க வேணாலும் கூட்டிட்டு போறேன். ம் சொல்லுங்க, எங்க கூட்டிட்டு போகணும்னு சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
ம் எங்கன்னு எனக்கும் தெரியல. அது மட்டும் இல்ல, பாவம் நீங்க எனக்காக லீவுனால என் கூட ஸ்பெண்ட் பண்றீங்க. வேண்டாம், நம்ம வீட்டுக்கே போயிடலாம். நீங்களும் வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கலாம்ல.
அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இப்ப ரெஸ்டா முக்கியம். ம் ரெஸ்டே வேணாம் எனக்கு. அதெல்லாம் வெளியில வந்துட்டேன், இனிமேல் வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கணும்லாம் தோணாதுங்க. பரவாயில்ல இருக்கட்டும். சரி நீங்க வாங்க, நம்ம வேணா அப்படியே நடந்துக்கிட்டே பேசிக்கிட்டே போலாமா?
ம் சரி வாங்க.
ம் நான் ஒன்று கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே மேடம்?
நீங்க முதல்ல இந்த மேடம்னு கூப்பிடுறத நிறுத்துங்க மிஸ்டர். ஹாய்ஷனே கூப்பிடுங்க.
ம் அங்க மட்டும் என்னவா, நீங்களும் தான் மிஸ்டர் மிஸ்டர்னு கூப்பிடுறீங்க. செல்வானே பேர் சொல்லி கூப்பிடலாமே.
அச்சோ, நீங்க எவ்வளவு பெரிய போலீஸ்கார், இன்ஸ்பெக்டர் வேற, உங்களை போய் நாங்க பேர் சொல்லி கூப்பிடலாமா?
ம் இல்லைன்னா எனக்கு ரொம்ப மரியாதை தந்துருவீங்க அப்படிதானே? பார்த்தேனே நீங்க எனக்கு மரியாதை கொடுத்த விதத்தை. ஏங்க?
ம், செல்வா, நான் உங்களை அப்படிலாம் பேசுறதுக்கு சாரி. அப்ப தெரியல, நான் ஏதோ விளையாட்டுத்தனத்துல பேசிட்டேன். இப்ப நினைச்சா கொஞ்சம் எனக்கே கஷ்டமா தான் இருக்கு. I'm sorry Selva.
ம் பரவாயில்ல ஐஷு, நீ பேசுறதுனால நான் எதுவும் தப்பா எடுத்துக்கல. இன்னும் சொல்லணும்னா நீ அப்படி பேசுறதுதான் எனக்கும் பிடிச்சிருந்தது.
எப்படி உங்களை பொறுக்கின்னு சொன்னேனே அதுவா?
ம் என்ன பண்ண, நீங்க எந்த நேரத்துல சொன்னீங்கன்னு தெரியல. இப்ப நடக்கிறதெல்லாம் பார்த்தா நான் என்ன பொறுக்கித்தனமா தான் சுத்துற மாதிரி தோணுது.
அது சரி, நான் உங்களை பொறுக்கின்னு சொல்றேன், உங்களுக்கு என் மேல கோவம் வரலையா?
ம் எனக்கு உங்க மேல எந்த கோபமும் வரல. இன்னும் சொல்லணும்னா நீங்க பேசுறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம்.
பாரு, நான் பேசுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்களுக்கு ஒன்று தெரியுமா, என்ன நிறைய பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ரொம்ப வாய் பேசுறேன்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாம மரியாதை தெரியாது, இவெல்லாம் ஒரு பொண்ணானு என்ன நிறைய பேர் என் முன்னாடி திட்டி நான் பார்த்திருக்கேன்.
இங்க பாரு ஐஷு, இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்கன்னா உன் கேரக்டர் நீ சேஞ்ச் பண்ணிக்க வேண்டாம். உன்னோட கேரக்டர் என்னவோ அதுலயே நீ இரு, அதுதான் ஒரிஜினாலிட்டி தரும். ஓகேவா?
ஓ அப்படியா? அப்ப நான் என் கேரக்டர் வைஸ்ல இருந்திருக்கணும். நான் இப்ப கொஞ்சம் சேஞ்ச் ஆகலாம்னு நினைச்சு இந்த ஹாஃப் சாரிலாம் கட்டிக்கிட்டு வந்துட்டேன். அப்ப சீக்கிரம் போயிட்டு என் ரவுடி ட்ரெஸ்ஸே போட்டுக்கிட்டுமா?
ஏய், அப்படிலாம் எதுவும் பண்ணிடாத சிட்டெரும்பு. இந்த ட்ரெஸ்ஸே உனக்கு நல்லா இருக்கு. இதே மாதிரி எப்பவும் இரு, இன்னும் நல்லா இருக்கும். அந்த ரவுடி ட்ரெஸ் எல்லாம் வேண்டாம். அது பார்த்தா எந்த ஃபீலும் வரல. இதுலதான் ஏதோ ஒரு ஃபீல் வருது. அதனால நீ இந்த ட்ரெஸ்லயே இரு சிட்டெரும்பு.
ஃபீலா செல்வா? ஆமா, என்ன ஃபீல் வருது உங்களுக்கு?
டேய், வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டியேடா. அது சரி, எதையாவது சொல்லி சமாளி. அது ஒண்ணும் இல்ல ஐஷு, அதுல பார்த்தா ஒரு பையன்ற ஃபீல் இருக்கு. அதுவே இந்த ட்ரெஸ்ல தான் நீங்க பொண்ணுங்கிற ஃபீலே வருது. அதுக்காக சொன்னேன், வேற எந்த ஃபீலும் இல்ல.
ம் அது சரி, நம்பிட்டேன் நம்பிட்டேங்க நம்பிட்டேன்.
அது சரி, இவன் நம்பலையோ? டேய் செல்வா, நீ நல்லா வலியுறன்னு அவ கண்டுபிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன்டா. ஏன்டா எதுக்குடா இப்படி வலியுற?
நீயும் நானும் வெகு நேரம் மனம் விட்டு பேசி சிரித்தாலும் பிரியும் பொழுதில் சில நொடிகள் மௌனம் கொள்வது ஏன் தோழி? காதல் ஒன்றும் தவறே இல்லை, காதல் இன்றி மனிதனும் இல்லை, நண்பர்களும் காதலராக மாறிய மகுடத்தில் வைரக்கல்லே, நானும் மழை பெஞ்சு உப்பு கல்லு, ஒன்னத்தோடவோ விரல் படவோ ஒரு பொருத்தம் எனக்கேது.
ஐஷு, நான் ஒண்ணு கேட்டா நீங்க தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
ம் கேளுங்க, தப்பா எடுத்துக்காத மாதிரி கேளுங்க.
ம் ஐஷு, நான் கேட்டதுனால தானே நீங்க ஹாஃப் சாரி கட்டினீங்க.
அப்படியும் சொல்லிட முடியாது. எனக்கும் ரொம்ப நாளா கட்டணும்னு தோணுச்சு, அதனால கட்டினேன்.
ம், ரொம்ப நாளா கட்டணும்னு தோணுங்களுக்கு இன்னைக்கு கட்டணும்னு எப்படி தோணுச்சு? நான் சொன்னதுக்கு அப்புறம் தானே நீங்க கட்டணும்னு நினைச்சீங்க.
இங்க பாருங்க செல்வா, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. நான் கட்டிக்கணும்னு தோணுச்சு, அதனால கட்டிக்கிட்டேன். இப்போ என்ன, எனக்கு வீட்டுக்கு போன உடனே இதை மாத்திட்டு என் பழைய ரவுடி ட்ரெஸ்ஸே போட்டுக்கணும்னு தான் தோணும், அதை தான் போட்டுக்குவேன். அதுக்காக நீங்க சொல்லி தான் நான் போட்டுக்கிட்டேன்னா அர்த்தம் ஆகாது.
<laughs> அது சரி, நீங்க இனிமே உங்களோட அந்த ரவுடி ட்ரெஸ்ஸை தொடவே மாட்டீங்க. இனிமே எப்பவுமே இப்படிதான் இருப்பீங்க அப்படின்னு இந்த செல்வா மனசுல தோணுது. அப்படிதானே ஐஷு?
அப்படிதான் இல்லையே, இது ஏதோ கொஞ்ச நேரத்துக்கு தான் போட்டுட்டு இருக்கேன். இப்போ வீட்டுக்கு போன உடனே இதை சேஞ்ச் பண்ணிட்டு அந்த ரவுடி ட்ரெஸ் தான் போட்டுப்பேன். ஏன் ஏன் அப்படி கேட்குறீங்க? எனக்கு எப்பவும் பிடிச்சது ரவுடி ட்ரெஸ் தான்.
<laughs> ஆனா எனக்கு எப்பவும் பிடிச்சது இந்த ட்ரெஸ் தான். அதனால ஐஷு இந்த ட்ரெஸ்ல தான் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இருப்பாங்க, இருப்ப கண்டிப்பா. சிட்டெரும்பு இனிமே இந்த மாதிரி ட்ரெஸ் தான் போடுவேன்னு நினைக்கிறேன். போடுவல்ல
அப்படிதான் இல்லை, நீங்க வேணா பார்த்துட்டே இருங்க. வீட்டுக்கு போன உடனே நான் மாத்திடுவேன் பாருங்க.
சிட்டெரும்பு? இனிமே நீ உன்னை மாத்திக்க மாட்ட. இனிமே நீ இப்படிதான் இருப்ப. பாவாடை தாவணியில மட்டும்தாண்டி இனி வலம் வருவ.
மணி போட்டு தீபாவளி வந்தது என் வீட்டுக்கு, கை முளைச்சு கால் முளைச்சு ஆடுது என் பாட்டுக்கு. அடுத்த வார குறும்பு தேடு.
என்ன மாமா, காலேஜ் விட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போவீங்கன்னு பார்த்தா எங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
<laughs> அடியே பொண்டாட்டி, காலேஜ் முடிச்சு வீட்டுக்கு தான் நேராக கூட்டிட்டு போயிருப்பேன். ஆனா போற வழி வரைக்கும் என்னன்னு நம்ம பேசுவோம் அப்படின்றதுக்குள்ள உங்க வீடு வந்துடும். அதனாலதான் என்ன பேசுறது அப்படின்னு இப்படி தள்ளின்னு வந்துட்டேன்டி உன்னை.
ஏன் மாமா இங்க நின்று பேசுறதுக்கு நீங்க வீட்டுக்கு வந்துடலாமே, வீட்டுக்கு வந்து பேசலாம்ல.
வீட்டுக்கு தானே? ஏண்டி உன்னை பார்க்க வீட்டுக்கு வரலான்னு வந்தாதான் அத்தை வேற காவலுக்கு நிக்கிறாங்களே. அவங்கள மீறி உன்கிட்ட என்னால எதுவும் பேசக்கூட முடியலடி. பேச மட்டுமா, எதுவும் ரொமான்ஸ் கூட பண்ண முடியலடி.
ம், அது சரி மாமா. பின்ன அம்மா பண்றது கரெக்டு தானே? கல்யாணத்துக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் தானே இருக்கு, அதுக்குள்ள என்ன உங்களுக்கு? அதனாலதான் அம்மா காவலுக்கு நிக்கிறாங்க.
பொண்டாட்டி, என்னால உன்னை பார்க்காமலாம் இருக்க முடியாது. பார்க்காம மட்டும் இல்லை, பேசணும், அப்பப்போ எதுனா சீண்டணும்டி. இதெல்லாம் டெய்லியும் எனக்கு உன்னை பண்ணாமலாம் இருக்க முடியாதுடி.
மாமா போங்க.
அடியே பொண்டாட்டி, உனக்கும் நிறைய ஆசைகள் மனசுக்குள்ள இருக்குன்னு நல்லாவே தெரியும்டி. தெரிஞ்சதுனாலதான் மாமாவா வந்து வந்து உன்னை தேடி தேடி கொடுத்துட்டு வரேன்டி.
போங்க, நீங்க சும்மா சும்மா ஏதேதோ சொல்றீங்க. அப்படிலாம் எனக்கு ஒன்றும் இல்லை.
எதுவும் இல்லை பாட்டி, எனக்கு எல்லாம் தெரியும்டி பொண்டாட்டி.
போங்க மாமா.
சரி பொண்டாட்டி, நாளைக்கும் இதே மாதிரி காலேஜ் முடிச்சுட்டு வெயிட் பண்ணு, மாமா வருவேன், உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன், சரியா?
ஏன் மாமா, கல்யாண வேலைகள் நிறைய இருக்கு. இதுக்கிடையில என்னை நீங்க வந்து பிக்கப் பண்ணணுமா என்ன? நானே பஸ் பிடிச்சி போயிட மாட்டேனா? அதை கூட நிம்மி இருக்கால.
ம், நிம்மி தானே? நிம்மி என் சகல கூட போறாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும்டி பொண்டாட்டி. அப்ப நீ மட்டும் எப்படி தனியா போவ? ம்ஹும், அதெல்லாம் முடியாது. நான் தான் வந்து கூட்டிட்டு போவேன். நீ எல்லாம் தனியா எங்கேயும் போகக்கூடாதுடி. மாமா தான் கூட கூட்டிட்டு போவேன், புரியுதா?
ம் சரிங்க மாமா.
ம், அது மட்டும் இல்ல, அன்னைக்கு என் பொண்டாட்டிக்கு புடவை எடுக்கும்போது நான் கூட இல்லாம போயிட்டேன். என் பொண்டாட்டி வேற ரொம்ப ஃபீலிங் ஆயிட்டா. அதனால அந்த ஃபீலிங்கை போக்குற மாதிரி நாளைக்கு நீயும் நானும் புடவை எடுக்க போறேன்டி பொண்டாட்டி. புடவை மட்டும் இல்லை, தாலி சரடும் எடுக்க போறோம். வர சரியா? ஓய் பொண்டாட்டி, என்னடி என்ன பண்ற அந்த பக்கம் திரும்பி?
ம் ஒன்றும் இல்லை மாமா.
அடி என்னடி வெக்கப்படுறியா என்ன?
போங்க மாமா.
என்ன பாருடி பொண்டாட்டி, பொண்டாட்டி என்ன பாருடி.
ம் சொல்லுங்க மாமா.
என்னடி தாலின்னு சொன்ன உடனே வெக்கம் பொங்கிட்டு வருது, என்ன?
பின்ன இருக்காதா மாமா? எவ்வளோ நாள் கனவுல நீங்களும் நானும் ஒன்று சேருவோமான்னு எத்தனை நாள் நினச்சிருப்போம். நம்ம ரெண்டு பேருக்கும் நல்லபடியாக கல்யாணம் ஆகணும்னு எவ்வளோ நாள் தவிச்சிருப்போம். எவ்வளோ பிரச்சனைகளுக்கு தாண்டி நமக்கு கல்யாணம் நடக்க போகுது. அப்போ சந்தோஷமும் வெக்கமும் இருக்காதா மாமா?
என் பொண்டாட்டி, நீ சொன்னதுக்கு அப்புறம் தாண்டி எனக்கே தோணுது, எவ்வளோ பிரச்சனைகள் எவ்வளோ கடந்து வந்திருக்கோம்ல நம்ம. கண்டிப்பா இதுக்கு வெக்கப்படக்கூடாதுடி. சந்தோஷம், அளவில்லாத சந்தோஷம் தாண்டி படணும்.
ம் ஆமாம் மாமா, கண்டிப்பா. இப்போ எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த சந்தோஷம் இன்னும் பல மடங்கு அதிகமாயிட போகுது இல்ல?
கண்டிப்பாடி பொண்டாட்டி. இனிமே நீ அனன்யா மட்டும் இல்லை, மிஸ்ஸஸ் கார்த்திக் தெரியும்ல?
ம் ஆமாம் மாமா, என் பேர் கூட உங்க பேர் வரப்போகுதுன்னு நினைச்சு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா.
அது பேரெழுதி பக்கத்துல எனது பேரை நானும் எழுதி வச்சேன். அது மழையில் அழியாம கொடை புடிச்சேன்.
அடுத்த வீட்டு கல்யாணத்தின் பத்திரிக்கை பார்க்கும் போது நமது பெயரை மணமக்களாக மாற்றி எழுதி ரசித்து பார்த்தேன். பகலிலும் நான் கண்ட கனவுகள் நனவாக உனதானே நான் உனதானே.